ரிச் புரோட்டீன் பூஸ்டராக உருளைக்கிழங்கு மசாலு குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் Poun Amma தயாரிச்சிருக்கணுங்க. இதுக்கு தேவையானது மரச்செக்கு நல்லெண்ணெய், ட்ரை ஜிஞ்சர் பவுட்ரு, சுக்கு பொடின்னு சொல்லுவாங்கங்க, பட்டை கிராம்பு சோம்புங்க, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயி, தக்காளிங்க. உருளைக்கிழங்க வேக வச்சு தோலோடு எடுத்துக்கோணுங்க. கடல மாவை கரைச்சி வச்சுக்கோணுங்க. மஞ்சத்தூள், கருவேப்பில்லு, சாதாரண கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்துதுங்க. இந்த மாதிரி பக்குவமாக தொடர்ந்து சாப்பிட்டு குருவித்தை பயிற்சிகளும் செஞ்சு இப்போ நான் கேஸ்ட்ரிக் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டுனுங்க. இதுக்கு முன்னாடி கேஸ்ட்ரிக் பிரச்சனையினால கஷ்டப்பட்டு ஏ வேவுன்னு ஏப்ப முட்டா 7 வீட்டுக்கு கேட்குங்க. இப்போ இல்லை. இந்த பலனை நீங்களும் பெறணும்னு ஒரு பொதுநல நோக்கோட இந்த தயாரிப்பை பவுன் ஃபுட் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேங்க. இந்த டிப்ஸை வச்சே செய்கிறவங்க செஞ்சுக்குங்க. இல்லை காணொலியை பார்த்து தான் செய்யணுங்கிறவங்களுக்கு டைட்டில்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பவுன் ஃபுட் சேனலோட லிங்கை இணைச்சிருக்கிறனுங்க. உணவுகளும் அதற்கேற்ப உடற்பயிற்சிகளும் cooking tips, health tips, beauty tips Poun Amma அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் அம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்த ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma. நன்றி, வணக்கம்.